தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 13, இறை திருவசனம் 6. நான் ஆண்டவரை போற்றி பாடுவேன், ஏனெனில் அவர் எனக்கு நன்மை பல செய்துள்ளார். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே. கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேன். உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே. கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் வேண்டுமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உன் பாதம் வந்தேன், எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
வாழ்வு தருபவரே, வாழ வைப்பவரே, கரம் பிடித்தவரே, கைவிடாதவரே, உண்மையுள்ளவரே, உருவாக்கியவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். காலையில் நன்றி நிறை உள்ளத்தோடு உம்மை தேடி துதித்து எழுந்த நேரத்திலிருந்து இதோ இந்த மாலை வேளையிலும் இந்த இரவு நேரம் வரையிலும் கண்ணின் மணி போல எம்மை காத்தீரே ராஜா. துதிக்கிறோம் ராஜா, மகிமைப்படுத்துகிறோம் ராஜா. நல்லவரே, உம்மை வாழ்த்துகிறோம். அற்புதங்கள் செய்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதிசயங்களை செய்து கொண்டிருப்பவரே நன்றி. வல்லவரே பிதாவே, உமக்கு கோடான கோடி நன்றி தகப்பன. இந்த நாள் முழுவதும் நீ செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. அவர் உன் குற்றங்களை மன்னிக்கின்றார், உன் நோய்களை குணமாக்குகின்றார், அவர் உன் உயிரை படுகொலியினின்று மீட்கின்றார் என்ற திருப்பாடல் ஆசிரியரின் வார்த்தைப்படி, ஆமாண்டவரே, இதோ என் உயிரோடு இணைந்து உள்ளத்தோடு இணைந்து உம்மை வாழ்த்துகிறோம். உம் திருப்பெயரை ஏத்தி புகழ்ந்துகிறோம் தகப்பன. கனிவான செயல்கள் அனைத்தையும் உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி நன்றி என்று நன்றி செலுத்துகின்றோம். உமது பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டியமைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நலன்களால் நிரப்பியவரே உமக்கு நன்றி தகப்பனே. எம் இளமையை புதுப்பித்தவரே நன்றி தகப்பனே. நீதியுள்ள செயல்கள் அனைத்தையும் செய்தவரே உமக்கு நன்றி தகப்பனே. நீடிய பொறுமையும் பேரன்பும் கொண்டவரே உமக்கு நன்றி தகப்பனே. எங்கள் மீது நீர் காட்டுகின்ற பேரன்பிற்காகவும் இரக்கத்திற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்மை புகழ்ந்து முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ அகில உலக மக்களோடு இணைந்து உம்மை வாழ்த்துகிறோம் தகப்பனே. உன்னதத்தில் உறைபவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நலிந்தோராகிய உம் பிள்ளைகளை கண்ணோக்கி பெருமைப்படுத்தி வழிநடத்தி வந்தவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. துன்பத்தின் நடுவிலே நடந்த நேரிட எம் உயிரை காத்தீர் ராஜா. துன்பமென்ற உலையிலே புடமிட்டு எம்மை நீர் வழி நடத்தி இருக்கின்றீர். நன்றி தகப்பனே. இதோ தாழ்பணிந்து உம்மை போற்றுகிறோம் தகப்பனே. உமது பேரன்பையும் உமது உண்மையும் முன்னிட்டு உமக்கு நன்றி பாய்சைக்கிறோம் தகப்பனே. உமது பெயரையும் வாக்கையும் அனைத்திற்கும் மேலாய் உயர்த்தியதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மன்றாடும் நாளிலே செவி சாய்த்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. மனதிற்கு வலிமை அளித்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எம் உயிரை படுகுழியினின்று மீட்டமைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வாழ்வின் வழியை அறிய செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது முன்னிலையிலே எமக்கு நிறைவான மகிழ்ச்சியை அளித்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது வலப்பக்கத்திலே எப்போதும் பேரின்பத்தை கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உங்கள் ஒவ்வொருவரும் கண்ணும் உம்மை நோக்கி இருக்க உமது காருண்ய கண்களாய் எம்மை உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே.
அப்பா தந்தையே இறைவா என்று அழைக்க இந்த நேரத்தில் எம் நாக்கட்டுக்களை எல்லாம் திறந்து விட்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த இரவு நேரத்திலும் கூட எம்மை வழிநடத்த இருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எம் பாதையெல்லாம் செம்மையாக்கியதற்காகவும் இந்த இரவு பொழுதிலும் அது பாதுகாப்பை நிறைவாக கொடுக்க இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பல்வேறு வேதனைகளோடு, தேவைகளோடு, கஷ்டங்களோடு, வெளியே சொல்ல முடியாத போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகளை இனி இருந்த நேரத்தில் தொட்டு அவர்களுக்கு எல்லாமுமாய் நீர் இருக்கிறீர் என்பதனை உணர்த்தியமைக்காக, உணர்த்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இப்படியாக அந்த இரவு நேரம் முழுவதும் உமது பிரசன்னம், உமை துதிக்கின்ற ஒவ்வொரு காவல் தூதர்களின் பிரசன்னமும், 24 மூப்பர்களின் பிரசன்னமும், 9 நவ விலாச சமணசுகளின் பிரசன்னமும், எங்களுக்கென்று நீர் கொடுத்த தனிப்பட்ட காவல் தூதர்களின் வழிநடத்துதலும் பிரசன்னமும் இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு தொடர்ந்து வரு நீர் அருள் கூர்ந்து ஆசீர்வதிக்கும்படியாக உம்மிடம் ஜெபித்து எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உயிர்த்த இயேசுவின் திவ்ய நாமத்துல இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.